ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருவேப்பிலை சட்னி தாங்க செய்ய போகிறோம். இந்த கருவேப்பிலை சட்னியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லதுங்க. என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே மூணு வரமிளகா சேர்த்து தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம் இதை. அப்புறமா கொஞ்சமாக உளுந்து சேர்த்துருக்கேன் நான். உளுந்து சேர்த்து அதுவும் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இதையும் தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் வந்து கருவேப்பிலை இவ்வளோ அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ ஃப்ரை பண்ணிடலாம் எண்ணெயில் சேர்த்து. இந்த கருவேப்பிலை வந்து க்ரன்ச்சியாக அப்படி உடச்சோம்னா நல்லா நொறுங்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆகும். நல்லா அது க்ரன்ச்சி ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்பவே நல்லது, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கருவேப்பிலை பிடிக்காதவங்க கூட இந்த சட்னி செஞ்சால் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இது இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட அஞ்சாறு பல் பூண்டு, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்ப தேவையில்லை. ஒரு ஒன் மினிட் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். நான் இது லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுறதுனால ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணுற மாதிரி தெரியும். பட் நான் கரெக்டாக ஒரு ஒன் மினிட் தான் ஃப்ரை பண்ணியிருப்பேன். இப்போ தனியாக ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் நொறுக்கும் போது நல்லா க்ரன்ச்சியாக நொறுங்குது. இந்த அளவுக்கு இருக்கணும். இது தண்ணி சேர்க்காம குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூட புளி சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் புளியை அப்படியே வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிறேன். தண்ணியும் சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் லைட்டாக குறை குறைப்பாகவே அரைச்சிக்கலாம். அப்போ தான் தோசைக்கு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வரேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோடய வீடியோ பாருங்கள். Thank you, bye.